Assalamu Alaikum Wa Rahmatullahi Wa Barakatuh. தொழுகையின் சட்டங்கள் என்ற தலைப்பின் கீழ் தினம் ஒரு செய்தியில் இன்றைக்கான செய்தியை இப்போது நாம் இன்ஷல்லா பார்க்கலாம். உழு நீங்கியவரின் நபிசல்லா அலிஸ்லாம் சொல்லியிருக்காங்க, உழு நீங்கியவர் உழு செய்யாதவரை அவரது தொழுகை ஏற்கப்படாத நபிசல்லா அலிஸ்லாம் சொல்லியிருக்காங்க. அதே போல் உழு செய்வதற்கு தண்ணி அவசியம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆயினும் உழு செய்யும் தண்ணீர் குறித்து தவறான நம்பிக்கை சில முஸ்லிம்களிடம் நிலவுகின்றன. ஆறு, குளம், கண்மாய், ஏரிகள், கிணறுகள் ஆகியவற்றிலும் மழை நீர், நிலத்தடி நீர் போன்றவற்றாலும் உழு செய்யலாம், குளிக்கலாம் என்பதை அனைவரும் சரியாக விளங்கி வைத்துள்ளார் விளங்கி வைத்துள்ளனர். இவற்றுக்கு ஆதாரம் காட்ட தேவையில்லை. கடல் நீர் பற்றி நபிசுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. கடல் நீரால் உழு செய்யக்கூடாதுன்னு கருத்து சிலரிடம் காணப்படுகின்றது. கடல் நீரில் அதிக அளவில் உப்பு கலந்திருப்பதால் அது தண்ணீர் கணக்கில் சேராது என்று அவர்கள் நினைக்கின்றனர். இது தவறாகும். ஏனெனில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடல் நீரால் உழு செய்ய அனுமதித்துள்ளார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க, கடல் நீர் பற்றி அவரிடம் கேட்கப்பட்டது. அதற்கு அவர்கள் அதன் தண்ணீர் தூய்மை செய்வதற்கும், அதாவது ஒழு செய்வதற்கும் அதில் செத்த உணவுகளை உண்ண அனுமதிக்கப்பட்டவை என்று பதிலளித்தார்கள். அப்போ நம்ம கடலில் செத்த உணவையும் சாப்பிட்லாம், அதாவது மீன் அந்த மாதிரி செத்த உணவையும் சாப்பிட்லாம். அதே போல் அதில் ஒழுவும் செய்யலாம், அதில் எந்த மாற்று கருத்தும் இருக்கக்கூடாது நபிசுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. ஆதாரத்தோட நம்ம போட்டிருக்கோம். இன்ஷல்லா நாளைக்கான செய்தியை நாளைக்கு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணிக்கோங்க. அதே போல் லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.